Hi, praise Lord. நான் yoviii. நாம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு reaction வீடியோ. யாரோட reaction வீடியோ பார்த்தீங்கன்னா, ஃபாதர் Berchmans ஐயாவோட சாங் நாம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Yeah, start it.
எதிரியான சத்ருவை மேற்கொள்வது எப்படி என்று கற்றுக் கொடுக்கும் சங்கீதம்தான் 118.
Karthar En Belanaanaar.
Karthar En Belanaanaar, அவரே என் கீதமானா. Karthar En Belanaanaar, அவரே என் கீதமானா. மகிழ்ச்சி குரல் வெற்றியின் தொனி, மகிழ்ச்சி குரல் வெற்றியின் தொனி எனது கூடாரத்தில், நமது கூடாரத்தில். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தோல்வி இல்ல, ஹல்லேலூயா, வெற்றி உண்டு.
எஸ், எல்லாருக்கும் வெற்றி உண்டு.
Karthar En Belanaanaar, அவரே என் கீதமானா.
மியூசிக் செம்மையாக இருக்குது. வெஸ்டர்ன் ப்ளஸ் கோங்கோ போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இந்த கிராஃபிக்ஸ் கூட அல்டிமேட்டாக இருக்குது.
கர்த்தர் என் பட்சத்தில் இருப்பதால் பயப்படே. கர்த்தர் என் பட்சத்தில் இருப்பதால் பயப்படே. மனிதன் எனக்கு எதிராய் என்ன செய்ய முடியும்?
எஸ், என்ன செய்ய முடியும்?
மனிதன் எனக்கு எதிராய் என்ன செய்ய முடியும்? மகிழ்ச்சி குரல் வெற்றியின் தொனி, மகிழ்ச்சி குரல் வெற்றியின் தொனி எனது கூடாரத்தில், நமது கூடாரத்தில். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தோல்வி இல்ல, ஹல்லேலூயா, வெற்றி உண்டு. Karthar En Belanaanaar, அவரே என் கீதமானா.
வரிகள் ஒரு ஒரு வாட்டியும் ரெண்டு ரெண்டு வாட்டி வருது. ஒரு ஒரு வரியும் ரெண்டு ரெண்டு வாட்டி வருதால ஈஸியாக நம்மளால கேட்டு பாட முடியுது. ஏ ஸ்லோ ஆகுது.
இந்த நாள் நல்ல நாள், யெகோவா தந்த நாள்.
எஸ், ஆமென்.
இந்த நாள் நல்ல நாள், யெகோவா தந்த நாள். களி கூர்ந்து மகிழ்ந்திடு, காரியம் வாய்க்கச் செய்வார். நீ களி கூர்ந்து மகிழ்ந்திடு, காரியம் வாய்க்கச் செய்வார்.
போங்கோ, செம்மையா போகுது.
மகிழ்ச்சி குரல் வெற்றியின் தொனி, மகிழ்ச்சி குரல் வெற்றியின் தொனி எனது கூடாரத்தில், நமது கூடாரத்தில்.
வா,
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தோல்வி இல்ல, ஹல்லேலூயா, வெற்றி உண்டு. Karthar En Belanaanaar, அவரே என் கீதமானார்.
ஓ, கிராபிக்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க.
கர்த்தரின் வலக்கரம் மிகவும் உயர்ந்துள்ளது. கர்த்தரின் வலக்கரம் மிகவும் உயர்ந்துள்ளது. பராக்கிரமம் செய்கின்றார், வெற்றி தருகின்றார். பராக்கிரமம் செய்கின்றார், வெற்றி தருகின்றார். மகிழ்ச்சி குரல் வெற்றியின் தொனி, மகிழ்ச்சி குரல் வெற்றியின் தொனி எனது கூடாரத்தில், நமது கூடாரத்தில். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
வாவ்,
தோல்வி இல்ல, ஹல்லேலூயா, வெற்றி உண்டு.
ஆமென்.
Karthar En Belanaanaar, அவரே என் கீதமானார்.
Karthar En Belanaanaar, Karthar En Belanaanaar video song செம்மையா இருக்கு. ஹல்லேலூயா, தோல்வி இல்லை அப்படின்னு சொல்கிறப்பெல்லாம், ஆமாம், உண்மையாகவே சொல்லப்போனால் நம்மளுக்கு இந்த வருஷம் தோல்வி கிடையாது. ஹல்லேலூயா, வெற்றி மட்டும் உண்டு. அது எனக்கும் இல்லை, உங்களுக்கும். உண்மையாக சொல்லப்போனால் ஒரு ஒரு வரிகளும் ரெண்டு ரெண்டு வாட்டி வரதால ஃபஸ்ட்டு வரி கேட்டதுக்கப்புறம் இன்னொரு அந்த வரி கேட்குறப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பாடணும் அப்படின்னு ஈஸியான ராகத்தில், ஈஸியான டியூனில் ஒரு சூப்பராக ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அழகாக நான் பாடும்போது ஜாலியாக ஹல்லேலூயா தோல்வி இல்லை, ஹல்லேலூயா வெற்றி உண்டு அப்படின்னு சொல்கிறப்போ, மகிழ்ச்சி குரல் வெற்றியின் தோனி அப்படின்னு கேட்குறப்போ, நமது கூடாரத்தில் எனது கூடாரத்தில் அப்படின்னு சொல்கிறப்போலாம் மகிழ்ச்சி குரல் நம்ம வீட்டில் எப்பவுமே கேட்டுக்கினே இருக்கணும். அது என் வீட்லேயே இருந்தாலும் சரி, உங்கள் வீட்லேயே இருந்தாலும் சரி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரிஜினல் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஒரிஜினல் வீடியோ கண்டிப்பாக நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். நீங்களும் கிளிக் பண்ணி ஒரிஜினல் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சாங்கோட லிரிக்ஸ் ஃபுல்லாக தெரியல அப்படின்னா நான் நம்ம வீடியோவிலும் நான் வந்து லிரிக்ஸ் நான் காப்பி பேஸ்ட் பண்ணுறேன். ஒரிஜினல் வீடியோ கீழேயும் அவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது. நீங்கள் போயிட்டு லிரிக்ஸ் எடுத்து நீங்கள் பாடலாம். இந்த சாங்கை நீங்களும் கற்றுக்கிட்டு வீட்லேயோ இல்லை சபையிலையோ நீங்கள் பாடலாம். வீட்டில் குடுஞ்சபத்தில் பாடலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க.